என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்கள்னு சொன்னாலே செயல்ல ஒரு வேகம், எதையும் சாதிக்கணுங்கிற ஒரு வேகம் இருந்துகிட்டே இருக்கும் உங்க வாழ்க்கையில. ஒரு படபடப்பு அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த படபடப்புங்கிறத விட அந்த சின்சியாரிட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு செயலை குறிப்பிட்ட நேரத்தில் செய்யணும்னா செய்திடணும் அப்படிங்கிற ஒரு வேகம் என்னைக்குமே சிம்மராசி. பொதுவாக ஒரு ஆற்றுல நீச்சல் அடிக்கணும்னா ஆற்று ஓட்டத்திலேயே நம்ம போயிட்டோம்னா சரி, எதிர்நீச்சல் போடுகிற போது மாட்டிக்கிடுறோம். அந்த மாதிரி கிரகம் என்ன சொல்கிறதோ அப்படித்தான் வாழ்க்கையில் நடக்கணும். உங்க ஜாதகத்துல இப்போ கோச்சாரப்படி உங்க ராசியில கேது பகவான் இருக்கார். ஆன்மீக வழியில் ஈடுபடணும். உழைக்க தயங்காத உங்களுக்கு இந்த ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய நெருக்கடி வந்துச்சு. ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு தைரியத்தில் இருக்கும்போது வேலையை விட்டு போறீங்களான்னு உங்களை பார்த்து கேட்டாங்க. சில இடத்துல ஒரு வேலை நெருக்கடி உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. வேலை செஞ்சீங்க, ஆனால் சம்பளம் சரியா கிடைக்கல. சில சமயம் சம்பளம் குறைவா கிடைச்சிச்சு. இதெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் அனுபவித்த நெருக்கடி. அஷ்டமச்சனியின் பிடியிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஆண்டாக, வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக அமைகிறது. என் அன்பு நெஞ்சங்களே, இந்த ஆண்டு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு பலாபலன்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல வந்து ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு பலாபலன் நமக்கு யார் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் புத்தாண்டுல நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயாவை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நங்கநல்லூர்ல நேர்ல நீங்க ஐயாவை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்லயும் உங்களோட கன்சல்டேஷனை நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நற்பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
உலகெங்கும் வாழும் ஆன்மீகம் பரிகாரம் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு புது வருஷம் பிறக்க போகிறது, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த புது வருஷம் நிறைய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து தருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல புது வருஷம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் புது வருஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புது வருஷத்தில் நிறைய சவால்களை இந்தியா சந்திக்க போகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளி துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, கட்டுமான துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, அதில் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தனி மனித வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் கூட போகுது. அடுத்த ஆண்டுடைய ஆரம்ப சில மாதங்கள் வந்து வருமானத்தில் சில தடைகள் உலக அளவில் இருக்கும் அப்படின்னாலும் தனி மனித வருமானங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா ஓடிடி தளங்களுடைய அவர்களுடைய பங்களிப்பு என்பதுதான் அடுத்த ஆண்டு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகமாக இருக்க போகிறது. இன்னும் பாருங்க, திரைப்படங்களில் இருக்கக்கூடிய இந்த ஹீரோக்கள் இவர்களுடைய சம்பளம் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இருக்கு. சென்ற ஆண்டு நம்ம பலன்கள் சொல்லும் போதே தங்கத்தின் விலையை பேசும்போது தங்கத்தின் விலை ஒரு லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கண்ணு முன்னால பார்க்குறோம், தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நான் சொல்றேன், சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா மண்ணும் பொண்ணும் தான் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி போடுங்க, நிறைய ரேட் பெருக போகுது, தங்கத்தின் விலை பெருக போகுது. அதற்காக அப்படியே அரசாங்கம் விட்டுருமானா சில கட்டுப்பாடுகளையும் தங்கத்தின் விலையில் அரசு கொண்டு வரப்போகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தின் விலை உயரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தான் தமிழகத்தில் தேர்தல் வரப்போகிறது. தமிழகத்துடைய ராசி அப்படின்னு நம்ம கடக ராசியை பேசுகிறோம். இந்தியாவின் ராசி அப்படின்னு மகர ராசியை சொல்கிறோம். இந்த கடகத்தை நோக்கி குரு பகவான் ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாகவே தேர்தல் வரப்போகிறது. இதில் அரசியல் கூட்டணி கட்சிகள்கிட்ட நிறைய மாற்றங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கூட்டணியிலேருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில இப்படி பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஸோ நம்ம பார்க்குற காட்சிகள் மாறுது. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கிற போது கன்னி லக்னத்துல புத்தாண்டு பிறக்கிறது, ரிஷப ராசியில புதிய ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் எண், அந்த ஒன்றுக்குடைய சூரியன் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்க போறோம். மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற நாலு கிரகங்கள், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்திலே சனி பகவான். இதுதான் ஆண்டு பிறக்கிற போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி இந்த ஆண்டு இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரப்போகிற குரு பெயர்ச்சி, இன்னொன்று ஆண்டு இறுதியிலே வரப்போகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்கள்னு சொன்னாலே செயல்ல ஒரு வேகம், எதையும் சாதிக்கணுங்கிற ஒரு வேகம் இருந்துகிட்டே இருக்கும் உங்க வாழ்க்கையில. ஒரு படபடப்பு அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த படபடப்புங்கிறத விட அந்த சின்சியாரிட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு செயலை குறிப்பிட்ட நேரத்தில் செய்யணும்னா செய்திடணும் அப்படிங்கிற ஒரு வேகம் என்னைக்குமே சிம்மராசிக்கு உண்டு. சிம்ம ராசியில கேது பகவான் உட்கார்ந்து தான் வருடம் துவங்குகிறது. இந்த கேது பகவான் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்றாருங்க, அவருடைய குணத்தை பின்பற்றினால் நம்ம வெற்றி அடைய முடியும். பொதுவாக ஒரு ஆற்றுல நீச்சல் அடிக்கணும்னா ஆற்று ஓட்டத்திலேயே நம்ம போயிட்டோம்னா சரி, எதிர்நீச்சல் போடுகிற போது மாட்டிக்கிடுறோம். அந்த மாதிரி கிரகம் என்ன சொல்கிறதோ அப்படித்தான் வாழ்க்கையில நடக்கணும். உங்க ஜாதகத்துல இப்போ கோச்சாரப்படி உங்க ராசியில கேது பகவான் இருக்கார். ஆன்மீக வழியில் ஈடுபடணும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்று ஆன்மீக வழியில் ஈடுபடுங்கள் என்று கிரகம் சொல்கிறது, இல்லாவிட்டால் வம்பு வழக்குகள் வரும் என்று சொல்கிறது. நமக்கு எது தேவை? நம்ம ஆன்மீக வழியில் ஈடுபட்டால் ஞான மார்க்கத்தில் ஞான மார்க்கத்தில் நாம் சென்றால் பெரிய வெற்றிகளை பெற முடியும் என்பது உண்மை. இந்த ஆண்டு பல வண்ணங்கள் நிறைந்த ஆடைகளை உடுத்துங்க, மல்டி கலர் ட்ரெஸ்ஸை பயன்படுத்துங்க, பெரிய சக்சஸ் உங்களுக்கு வரும். மலையின் மீது இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு பாருங்கள், எல்லா வகையான நன்மைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். ஒரு ஜாதகம் எங்கிட்ட வருது, வந்த உடனே முதல்ல என்ன பார்ப்போம்னா இவங்களுக்கு நல்ல தனப்பிராப்தி உண்டான அந்த ஜாதகத்தை எடுத்து பார்ப்போம். இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் லாபாதிபதியோடு சேர்ந்திருக்காரா, சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறாரா என்றெல்லாம் நான் பார்க்கக்கூடிய பழக்கம் உண்டு. இந்த ஆண்டு உங்களுக்கு அப்படி அதி அற்புதமான யோகம். இரண்டாம் இடத்தின் அதிபதியான புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம் வரப்போகிற ஆண்டு இந்த ஆண்டு இந்த கிரகநிலைகள் சுட்டி காட்டுது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உழைக்க தயங்காத உங்களுக்கு இந்த ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய நெருக்கடி வந்துச்சு. ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு தைரியத்தில் இருக்கும்போது வேலையை விட்டு போறீங்களான்னு உங்களை பார்த்து கேட்டாங்க. சில இடத்துல ஒரு வேலை நெருக்கடி உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. வேலை செஞ்சீங்க, ஆனால் சம்பளம் சரியா கிடைக்கல, சில சமயம் சம்பளம் குறைவாக கிடைச்சிச்சு. இதெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் அனுபவித்த நெருக்கடிகள்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அஷ்டமத்துல சனி உட்கார்ந்துருக்கு. இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நீங்க இருக்கீங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு மாபெரும் யோகம் உங்களுக்கு வருகிறது. வேலையில என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை விலக்குவதற்கு நான் இருக்கிறேன் என்று குரு பகவான் வருகிறார். இந்த ஆண்டு நடைபெறப் போகிற பயிற்சியில குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை உண்டு பண்ணி விடுகிறது. ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி கடகராசியிலே குரு பகவான் உச்சமடைந்த பிறகு உங்க வே வேலையில, நீங்கள் பணியாற்றக்கூடிய இடத்துல, உங்கள் சொந்த தொழிலில், உங்கள் பணியாளர்கள் விஷயத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தியாகும். இது வரைக்கும் வேலை கிடைக்காம நீங்க திண்டாடிட்டு இருந்தீங்களா? டெஃபினட்டா உங்களுக்கு வேலை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இன்னைக்கு வேலை இருக்குமோ நாளைக்கு வேலை இருக்காதோங்கிற பயத்தில் இருந்தீங்களா? இன்னைக்கு எப்பொழுதும் உங்களுக்கு வேலை இருக்கும். சம்பாத்தியம் குறைஞ்சு போயிடுமோ, குடும்பத்தை காப்பாற்ற முடியாதோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்ப நல்ல சம்பாத்தியம் வரும். இதெல்லாம் குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினால நடக்குது. அதே போல இரண்டு கூடியவனும் சுக்கிரனும் இணைந்திருப்பதனால் செல்வ வளம் பெருகும். குடும்ப ஸ்தானாதிபதி சுக்கிரனோடு இணைந்து நல்ல திருமண வரம் தருவார். நிறைய பேருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணம் நடைபெறலையேங்கிற வருத்தத்தில் இருக்கீங்க, திருமணம் கைகூடும். அதே போல ராசியில கேது, ஏழுல ராகுனா கணவன் மனைவிக்கு இடையில டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மூன்றாம் நபரால குடும்பத்துல பிரச்சனை, உங்களால பிரச்சனை இல்லை. ஒரு நெருக்கடி இருக்கு நெருக்கடி இருக்குன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏழுக்குரிய சனியும் எட்டிலே அமர்ந்து நிம்மதி இல்லாம தவிக்கிறீங்க. சிம்மராசிக்காரங்க லைஃப் பார்ட்னரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலையே அப்படிங்கிற கவலையில இருக்கீங்க. இப்ப குரு பகவான் வந்து உங்களுக்கு கடகராசியிலே உச்சமடைகிறார் இந்த ஆண்டு. அதனால கணவன் மனைவி உறவுல உறவுல வந்து ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். அப்ப ஆபீஸ்ல நல்ல பொசிஷன் கிடைக்கும். ராசிக்கு அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்திலே பாக்கியஸ்தானாதிபதியோடு சேர்ந்து வருகிறார். நல்ல பதவி கிடைக்கும். நண்பர்கள் சிலர் இப்பொழுது இடமாறி போவார்கள். முதுகல குத்துவாங்க நண்பர்கள். யாரை நீங்கள் முக்கியமான தோழர்கள் என்று நினைத்தீர்களோ அந்த தோழர்கள் நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். நண்பர்கள் விலகி போவார்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அப்படி ஒரு சூழல் இருக்கும். ஆனால் நல்ல பதவி கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. மனைவி வகையில சப்போர்ட் கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து வருடம் துவங்குகிறதாகவே நல்ல தொழில் தொழில் விஷயத்திலே ஒரு மிகச்சிறந்த வளர்ச்சியை நீங்க அடைவீங்க. செய்தொழில் வளர்ச்சி. கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்த தடைகள் விலகுவதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக, அஷ்டமச்சனியின் பிடியிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஆண்டாக, வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக அமைகிறது. என் அன்பு நெஞ்சங்களே, இந்த ஆண்டு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உச்சி பிள்ளையார்.
திருச்சியிலே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார், அந்த உச்சி பிள்ளையாரை சென்று ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்று வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உச்சத்தை தொடும் என்பது திண்ணம். நேயர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு நேரம் ராசியுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிற போது என்ன கோச்சார நிலை இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம உங்களுக்கு பலன்கள் கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் மட்டுமில்லை, நம்ம ஒரு முழுமையான நம்முடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்கோ, எப்படி கிரகங்கள் இருக்கோ, அந்த கிரகங்களையும் இந்த கோச்சார கிரகங்களையும் இணைச்சுதான் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். இங்கே நான் சில விஷயங்களை தான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துடைய தசாபுத்தியை பார்த்துதான், கிரகநிலைகளை வைத்துக் கொண்டுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு எப்படி நன்மைகளை செய்ய முடிய செய்ய போகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். எந்த டீம் ஆஃப் அஸ்ட்ராலஜி வச்சுட்டு நான் ஆலோசனை வழங்குவதில்லை. நான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸிற்கு ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் நேரம் வர முடியாது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே நம்பர் தான், இதே செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Astrologer பஞ்சநாதன் சாரை நீங்க நேர்ல மீட் பண்ணணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நீங்க மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதுக்கும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.